ராமனுக்கும் ராவணனுக்கும் நடந்த யுத்தத்தில் ராமனின் கையால் ராவணன் வதம் செய்யப்பட்டான். இதனால் ராமனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தது. இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்க வேண்டுமென்றால் காசியிலிருந்து ஆத்மலிங்கத்தை எடுத்து வரச் சொல்லி ஆணையிட்டார். ஹனுமன் அடுத்த கணமே விண்ணில் பறந்து போகிறான். இதில் எது ஆத்மலிங்கம் என்று கண்டு பிடிக்க முடியாமல் திணறினான் அனுமன். அப்பொழுது கருடன் ஹனுமனுக்கு புரிய வைப்பதற்கான ஒரு லிங்கத்தின் மேலாக கத்திக்கொண்டே வட்டமடித்துக் கொண்டிருந்தது. அதேபோல் பல்லியும் ஆத்மலிங்கம் இருப்பதை ஹனுமன் கண்டுபிடிப்பதற்காக உதவி செய்தது. ஹனுமன், கருடன், பல்லி இருவருக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு அந்த ஆத்மலிங்கத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட ஆரம்பித்தார். காசிக்கு காவல் தெய்வமாக இருப்பவர் காலபைரவர். காலபைரவரை தாண்டி காசியை விட்டு எதுவும் வெளியில் எடுத்து செல்ல முடியாது. காலபைரவர் ஹனுமனை தடுத்து நிறுத்துகிறார். ஆனால் ஹனுமனோ தன்னுடைய எஜமானர் ஸ்ரீராமருடைய கட்டளைப்படி ஆத்மலிங்கத்தை எப்படியாவது கொண்டு சென்றுவிட வேண்டும் என்று லிங்கத்தை எடுக்க முயன்றார். இதனால் பைரவருக்கும் ஹனுமனுக்கும் கோபமும் ரௌத்திரமும் கட்டுக்கடங்காமல் போய் போர் நிகழ்ந்தது. இந்த சூழலை கண்ட முனிவர்கள் பைரவரிடம் மன்னிப்பு கேட்டனர். பைரவா, ஹனுமன் அறியாமல் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும். ராமேஸ்வரத்தில் ராமபிரான் பூஜை செய்வதற்காக இந்த ஆத்மலிங்கத்திற்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கிறார். தாங்கள் காசியிலிருந்து ஆத்மலிங்கத்தை எடுத்துச் செல்ல ஹனுமனுக்கு அனுமதி தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். ஹனுமானின் விசுவாசத்தை புரிந்து கொண்ட கால பைரவர் லிங்கத்தை எடுத்துச் செல்வதற்கான அனுமதியை கொடுத்தார். ஹனுமனுக்கு ஆத்மலிங்கத்தை காட்டிக் கொடுத்த கருடனுக்கு காசிக்குள் நுழைய தடை விதித்தார். உடனே பல்லி தன் பிழையை பொறுத்து அருளும்படி வேண்டியது. நீ காசியில் வசிக்கலாம், ஆனால் கத்தக்கூடாது என்று கட்டளையிட்டார். அதனால்தான் இன்றும் காசியில் கருடன் பறப்பதில்லை, பல்லி கத்துவதில்லை.